Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட். ஸோ நம்ம கூலி படத்தோட அப்டேட்ஸ்லாம் நிறையா பார்த்துட்டோம். இப்போ அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று வந்துருக்கு. ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி பெற்றுறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படி ஒரு கலக்கலான ஒரு சக்ஸஸ் அந்த படம். செகண்ட் பார்ட்டோட எதிர்பார்ப்பு இப்போவே அதிகரிச்சிருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே எல்லாருமே அது மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே கண்கூடா தெரியுது. குறிப்பாக பாலிவுட்ல இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன், அந்த ரிவ்யூவர்ஸ் போட்ட விதம், அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த கையோட பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய அந்த விஷயங்கள் ரிவ்யூஸ் போட்டதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில் நெல்சன் அவர்கள்கிட்டேருந்து நமக்கு ஒரு அப்டேட் அவங்க சைட்லேருந்து என்னன்னா, நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்காவது ஒரு அதிகரித்து காட்டணும் எல்லா விஷயத்துலையுமே. In terms of budget, in terms of அந்த ஸ்டார் டூமாக இருக்கட்டும், ரஜினி சாருடைய அந்த கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய கா காட்சிகளாக இருக்கட்டும், பிரம்மாண்டமான காட்சிகளாக இருக்கட்டும், வில்லனோடைய ரோலாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொடக்ஷன் வேல்யூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு காட்டணும் அப்படின்றது தான் இந்த படம் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் நம்பர்ஸ் அவர் வந்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. சன் பிக்சர்ஸும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோடைய பட்ஜெட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான பட்ஜெட். ஸோ இந்த படத்தில் பார்க்கும்போது வரக்கூடிய கேரக்டரைசேஷன் நமக்கு வரக்கூடிய அந்த கூஸ் பம்ப்ஸாக இருக்கட்டும், அதுவும் டபுளாக தான் வரப்போகுதுன்னு தெரியுது. ஏன்னா போன தாட்டி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு ரீஜனல்லேருந்து ஒவ்வொருத்தவங்க வந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி ரெண்டு ரெண்டு பேர் வராங்க இந்த படத்தில். குறிப்பாக சொல்லணும்னாக்கா மலையாளம் மலையாளம்ல வந்து மோகன்லால் அவர்கள் வந்திருந்தார். இந்த முறை பார்த்தீங்கன்னா மோகன்லாலும் வருவார், பகத் ஃபாசிலும் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து வேற ஒருத்தர் வந்திருந்தார். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பாலையா கிட்ட பேசினாக்காங்க, அதே போல் சிரஞ்சீவி கிட்டையும் பேசினாக்காங்க. ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இது இல்லாமல் எஸ் ஏ சூர்யா அவர்கள் இந்த படத்துல வந்து அவரும் ஒரு வில்லன் ரோலாக பண்ணுவார்னு சொல்கிறாங்க. மலையாளத்துலேருந்து சின்ன சின்ன ஆக்டர்ஸை ஒரு முக்கியமான ஆக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஹிந்திலேருந்து ஒரு பெரிய ஆக்டரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேமியோ ரோல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதே போல் சிவராஜ்குமார் கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து அவர் ஒரு ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேமியோ ரோல்ஸாக இருக்கட்டும், உங்க அந்த க ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெவ்வேறு ரீஜனல்லேருந்து ஆக்டர்ஸ் உள்ளே வராங்கனாலே அதோட எதிர்பார்ப்பாக இருக்கட்டும், இல்லை அதோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு வந்து டபுள் ட்ரிபிள்னு தான் ஏறப்போகுது. பாக்ஸ் ஆஃபீஸில் அதோட வசூல் எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டாக ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி அடிச்சாருன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி அடித்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.